ஆதிநிலை ஆழ்நிலை இறை ஞான நிலைதனை நல்ஞான போதனை நிலையாய் உலகோர்க்கு பறைசாற்றும் நிலை கொண்ட சபைதனிலே அஞ்ஞான நிலைதனை மெஞ்ஞான நிலையாய், அஞ்ஞான நிலைதனை மெஞ்ஞான நிலையாய் பெற்ற சபையாசான் தளம்தனிலே அத்தளம்தனில் அமர்நிலை கொண்ட தவம் கண்ட சித்தர்களின் தலைவனாய் தேவர்களின் தலை நிலை கொண்டவனாய் லோகங்களை தன்வசம் வைத்து இயக்கும் நிலை கொண்ட இயக்கமாக அமர்ந்திருக்கும் ஆசானுக்குள் அமர்ந்த ஆசானே யாம் ஆறுமுகன் வந்தமர்ந்தோம்.
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி.
அவ்வாசான் நிலையென்னும் ஆற்றலை அழகு பெற ஆழ்நிலையில் அமர்ந்து அவனோடு கண்ட தவ பயண நிலைகளுக்கு அவனுக்குள் இருக்கும் பேராற்றலை உணர்ந்தவனாய், அவனை உணர்ந்து அவனுக்குள் இருக்கும் பேராற்றலை உணர்ந்தவனாய், அவன் உள்ளிருக்கும் ஆற்றலாய் வளர்ந்து நிற்கும் சிவசபை ஆசானே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே கந்தனே கடம்பனே போற்றி போற்றி.
ஆறுமுகன் என்னும் ஆற்றல் தனை அழைத்த சித்தனுக்குள் அகத்தியன்தான் அவன், அவன்தான் சிவன், சிவன்தான் இவன், சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலைதனை பறைசாற்ற அருமுகனுக்குள் அகத்தியன் அமர்ந்து உரையாடுகின்றோம் சித்தனே.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி, கந்தனே போற்றி போற்றி, கடம்பனே போற்றி போற்றி.
லோகங்கள் காணா பேராற்றல் ஞானாற்றல் இறையாற்றல் தனை தன்னகம் கொண்டமர்ந்து சப்தமில்லா தவம் கண்ட நிலைக்குள் சப்த நிலைகளை அடக்கி வைத்து ஆள்பவனே அகத்தியன் யாம் திருமுருகனுக்குள் இருந்து உரையாற்ற அவன் உரை ஆற்ற கூறிய உரைக்குள் யாம் ஆற்றி நிற்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யாம்தான் நீர், நீர்தான் யாம். நீர் என்றால் நீர் இல்லை, பூதங்களின் தன்மையாகிய நீரே நீர் என்று உரைத்த நிலைக்குள் அவன் ஆற்ற உரைத்ததை அகத்தியன் உரைத்து வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் தான் சிவம், சிவம் தான் திருமுருகன், திருமுருகன் தான் அறுபடை ஆற்றலை ஒற்றை நிலையாய் இழுத்து வந்து அமர வைத்திருக்கும் சித்த கணங்களுக்குள் இருக்கும் சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலை என்று உரைக்க அகத்தியனாய் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக. குகாய நமக.
உரைத்த உரைகள் லோகங்கள் காணா ஆற்றல் கொண்ட உரைகள் எவனுக்குள் இருந்து எழும் இந்த ஞான உரைகள், உரைகள் எழும் இறை எழுமா உள்ளிருந்து என்னும் வினாவிற்கு விடையாய் அமர்ந்த சித்தனுக்குள் யாம் விடையாய் வந்தமர்ந்தோம் ஆறுமுகன்.
குகனே சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர்வேலனே அகத்தியனே போற்றி போற்றி.
திருநாள் காணும் சபையில் நற்திதி பெருநாள் காணும் சபைதனிலே சுழல் நிலையில் கொடிமரமாய் உயர்ந்து நின்ற வேல் மேலோங்கிச் சென்ற தன்மைதனை உணர்ந்த அகத்தியன் வேலாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
குகனே சண்முகனே போற்றி போற்றி.
தாங்கி நின்ற வேல் அது அகத்தியனாய், தாங்கி நின்ற வேல் அது அருமுகனாய், தாங்கி நின்ற வேல் சித்தன், தாங்கி நின்ற வேல் சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவமாய் நின்ற கோலம் கண்ட அகத்தியன் அறுமுக கோலம் கொண்டவனாய் வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழ்ந்தோடும் சபை இது என்று உரைத்தவனே இச்சபை நிகழ்த்தா நிகழ்வினை எத்தலமும் நிகழ்த்தாது என்று உரைத்தவனே உரைக்குள் இருக்கும் ஊர்ஜிதத்தை உணர்த்த வந்தோம் அகத்தியன் திருமுருகனாய் யாம்.
குகனே அகத்தியனே போற்றி போற்றி.
பேராற்றல் பெருமகா இறையாற்றல் அருளாற்றல் அருள்நிலை கொண்ட ஆழ்நிலை தவ ஆற்றல் பாதாள கங்கா நதிநீர் மேலெழும்புகின்ற சூட்சமத்தினை காணும் சிவமகா வாலை சித்த சிவ பேராற்றலை உணர்ந்த சித்தனுக்குள் உணர்நிலையாய் அமர்ந்த சீடர்களே அகத்தியன் திருமுருகனாய் வந்தமர்ந்தோ.
குகாய நமக.
நல்வேலுக்கு கண்ட அபிடேகம் அகத்தியனுக்கு ஏற்றேற்ற அபிதேகம், அகத்தியனுக்கு ஈடேற்றிய அபிடேகமாக கண்ட சித்தனே அவ்வேளுக்குள் சிவமகா வாலை சித்தன் நின்று பெற்ற நிலையை அகத்தியன் கண்டோம் என்பதை உணர்த்த வந்தோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தவன் அருமுகனா அகத்தியனா? இருபெரும் பேராற்றல் உள்ளிருந்து உரையாடுகின்றதே, இதில் எவர் உயராற்றல் என்று எழுப்பும் வினாவிற்கு எம்மை அழைத்து வந்து அமர வைத்து உரையாற்ற வைத்த ஆற்றல் தான் பெருமகா பேராற்றல் பிரபஞ்சத்தில் என்று உரைக்க வந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அருள் நிலை ஆதி கைலாய இறை சூட்சம நூல் நிலை. இந்நூல் நிலை சூட்சமத்திற்குள் இருந்து எழுந்து இயல்பு நிலையில் நடமாடும் சீடர்களாக இந்நூல் நடமாடுகின்றது என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனா சிவமா திருமுருகனா எவர் உயர்ந்தவர், பரந்தாமனா பூ உலகில் எவர் உயர்ந்தவர் என்னும் வினாவிற்கு ஒரே விடை பிரபஞ்சம் மட்டுமே உயர்ந்தது என்னும் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் சபைதனிலே பிரபஞ்சமாய் வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
ஓம் அகத்தீசாய நமக. குகாய நமக.
ஆராய்தல் நிலைகளுக்குள் இருக்கும் ஆறு தல் நிலைதனை ஆராய்தல் நிலைக்குள் இருக்கும் ஆறுதல் நிலைதனை அறுதலை நிலையாய் கொண்ட சபைதனிலே ஒரு தலையாய் கண்ட சிவசபை ஆசானுக்குள் அத்துணை தலைகளும் அடக்கம் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன் என்னும் திருமுருகன்.
ஓம் அகத்தீசாய நமக. குகாய நமக.
ஒரு தலை நிலை கொண்டதாய் பேராற்றலாய் வலம் வரும் அத்தலைதனை தன் இல்லத்தின் தலையாய் நினைந்து வலம் வரும் சீடர்கள் மத்தியில் யாம் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகாய நமக.
சபை என்னும் ஆற்றல், சபை என்னும் வார்த்தை, அது சபை என்னும் வார்த்தை மட்டுமல்ல, அது பிரபஞ்ச பேராற்றல் என்று உரைக்க வந்தோம் திருமுருகன்.
குகாய நமக.
சபையெனில் சித்தன் இயல்பாக, சீடர்கள் இயல்பாக அமர்ந்து உரையாடும் சபை கூடமல்ல, அது கற்கள் நிலைகளால் பஞ்சபூத நிலைகளால் உருவாக்கப்பட்ட வெறும் கட்டிடம் அல்ல என்று உரைக்க வந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
சபையெனில் அமர்ந்து உரையாடுபவன் சிவம், அவனோடு அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் சித்தர்கள் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆழ்நிலை பேராற்றல், அடிநிலை தவாற்றல், அற்புத சிவாற்றல் எங்கிருக்கின்றது? ஆற்றலை, அத்தகைய பேராற்றலை அடைவதற்கு என்ன என்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்னும் நிலைக்குள்ளிருக்கும் வினாவிற்குள் சித்தன் உதிர்த்த விடை ஒன்றும் செய்யா திரு அத்துணையும் உனக்குள் அடக்கம் என்றுரைத்த நிலைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறெனில் ஆற்றா நிலை கொண்ட, அவ்வாறெனில் ஆற்றா நிலை கொண்ட இயக்கமாக அமர்ந்திருக்கின்ற பொழுது உனக்குள் இருந்து இயங்கும் இயக்கம் அவ்வியக்கம்தான் சிவம், அச்சிவம்தான் நீ, நீதான் சிவமகா வாலை சித்தன், நீர்தான். <laughs> ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் சிவமகா வாலை சித்தனெனில் நீர்தான் வரும் காலத்தின் கல்கி அவதாரம் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கல்கி என்னும் அவதாரத்திற்கொரு தோற்றம் உண்டு, அதன் வாகன நிலையுண்டு. ஓர் வாகன நிலையென்று அவ அவதாரத்திற்கு வழங்கப்பட்ட சூட்சமம். எத்துணை வாகனங்கள் தெரியுமா எம் சபைதனிலே, எம் சபைதனிலே.
ஒரு வாகனம் அல்ல, அவ்வாகனம் எல்லாம் எங்கிருக்கின்றது? சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றலை தாங்கி நிற்கும் வாகனங்கள் எங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன என்று வினவுகின்றோம். யாம் அகத்தியன் சீடர்களை வினவுகின்றோம். வாகனங்கள் எங்கிருக்கின்றன? சித்தனை சுமக்கின்ற வாகனங்கள், கல்கி அவதாரத்தை சுமக்கின்ற வாகனங்கள் எங்கெங்கு இருக்கின்றன? கூறுங்கள் சீடர்களே, அகத்தியன் வினவுகின்றோம்.
எங்க இருக்கு?
சீடர்களை தாங்கி நிற்கும் சித்தனை தாங்கி செல்லும் சீடர்களே, கல்கி அவதாரத்தின் வாகனங்கள் நீரே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனை தாங்கியவன் கல்கி அவதாரத்தின் வாகனம் என்று உரைக்கின்றோம் திருமுருகன் யாம்.
குகனே சண்முகனே போற்றி.
எமை சுமப்பது ஒன்று, ஒரு வாகனம். சித்தனை சுமக்கும் வாகனம் கோடான கோடி நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வவதாரம் ஒன்றல்ல, எடுத்த அவதாரம் ஒன்றல்ல, பல்வேறு கல்கி அவதாரங்கள் ஆங்காங்கு எழுந்து கொண்டிருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் சுமக்கின்ற பணிதனை செவ்வனே செய்கின்ற பொழுது அவனை சுமந்து செல்வான் சிவமகா வாலை சித்தனெனில் நீர்தான், ஒவ்வொரு சீடர்களும் தான் கல்கி அவதாரம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது என் நிலை, அது எப்பேற்பட்ட பெருமகா நிலை, அந்நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளுங்கள் சீடர்களே என்றுரைக்கும் சித்தனுக்குள் இருந்து அகத்தியன் திருமுருகனாக உரைத்து அமர்ந்து வாழ்த்துக்கள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. குகனே சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர் வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிந்து பெருஞ்சபை அமர்ந்து பேரருள் புரிந்து இறை சபை அமர்ந்து இறையருள் புரிந்து ஞான சபை அமர்ந்து ஞானத்தை வழங்கும் குகனின் திருவடியை, அகத்தியனின் திருவடியை, அப்பனின் ஐயனின் ஆசானின் திருவடியை வணங்கி மகிழ்வோம். இருபெரும் ஆற்றலை, இருபெரும் ஆற்றலும் ஒரு ஆற்றலாய் ஓர் ஆற்றலாய் உதிர்த்த மொழிகள் அனைத்தும் உயர் இறை மொழிகள் என உணர்ந்து நின்ற சீடர்களையும் வரவேற்று வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. குகாய நமக. குகாய நமக. குகாய நமோ நமக. நமோ நமக. சரவண பவாய சண்முக பகாய கந்த கடம்ப கதிர்வேல பவாய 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 ஓம் நம சிவாய. ஒரு இது